Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். ஜூன் 11ஆம் தேதி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்போட ஃபைனல் வந்து நடக்க போகுது. ஸோ அதற்கான Australia மற்றும் South Africa டீம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டீமோட ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் பற்றி நம்ம கூட பேசுறதுக்காக சந்தோஷ் இருக்கிறாரு. சந்தோஷ், இதை பற்றிலாம் நம்ம விரிவாக பேசலாம். சந்தோஷ், வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டு டீமும் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. 11ஆம் தேதி லார்ட்ஸில் நடக்க போகுது. ஃபர்ஸ்ட் Australia டீம் பற்றி பேசிக்கலாம்னு நினைக்கிறேன். Australia டீமில் வந்து Pat Cummins உள்ள வந்திருக்காரு. ரொம்ப வருஷமா ஆடாமல் இருந்த, 1 இயர் கிட்ட ஆடாமல் இருந்த Cameron Green எல்லாம் உள்ள வந்திருக்காரு. ஹேசில்வுட் வந்து ஃபிட்டாக இருப்பாரு. ஸோ அவரும் வந்து அவைலபிளாக இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Australia டீம் பார்க்குறப்ப உங்களுக்கு எப்படி தெரியுது?
பொதுவா வந்துட்டு Australia டீமை நான் பார்க்குறப்போ செலக்டர்ஸ் வந்து ரொம்பவே மல்டியா யோசிச்சிருக்காங்கன்னு தான் தோணுது. எப்படி அதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது கிட்டத்தட்ட வந்து Travis Head தான் வந்து நம்ம ஓப்பனிங் இறங்கி பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
ஆனால் அவங்க South Africa கூட மட்டும் Travis Head வந்து நம்பர் 4 அந்த நம்பர் 5ல இறக்கலாம் அப்படின்ட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அப்படி இருக்கும்போது ஓப்பனிங்ல வந்து கவாஜா ஆடுறாருன்னா அவர் கூட யார் ஆட போறா அப்படிங்கிறதுக்குமே நிறைய ஆப்ஷன்ஸ் வச்சிருக்காங்க.
ம் நம்ம இந்தியாவோட ஆடுறப்பயுமே ஹெட்டு 3 டவுன் 4 டவுன் அது மாதிரி தானே இறங்குனாரு. ஓப்பனிங் இறங்கல டெஸ்ட்ல.
டெஸ்ட்ல இறங்கல.
ம்
அதான் இப்போ கவாஜா கூட ஆடுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ யாரெல்லாம் ஆடலான்னு பார்த்தா இப்போ கான்ஸ்டாஸ், ஆனால் வயசு 19 தான்.
ம் ம்
ஆனால் அப்படிப்பட்ட பிளேயரை வந்து ஒரு புதுசாக இப்போதான் வந்து England க்கு ஃபர்ஸ்ட் ட்ரிப் போறாரு, அப்போ அவரை யூஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது ஒன்று இருக்கு.
ம் ம்
இதுல இன்னொன்று என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்பர் 3 ஆடிட்டு இருந்த லபுஷாங்கேவை வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆட வைக்கலாம் அப்படின்னும் ஒரு தாட் போயிட்டு இருக்கு, ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு.
ம் ம் ம்
இப்போ லபுஷாங்கேவும் கவாஜாவும் ஓப்பனிங் இறங்குனாங்கன்னா கண்டிப்பாக வந்து அது ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கும். அதுவும் அந்த England கண்டிஷனுக்கு வந்து ரெண்டு பேருமே நல்லாவே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயர்ஸுங்கிறதுனால கண்டிப்பாக அவங்களோட டிஃபென்ஸ் மோடும் நல்லா இருக்கும், அட்டாக் மோடும் நல்லா இருக்கும்.
ம் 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 ம்
இப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா Cameron Green அப்படியே பேக் இன்ஜுரியில் சர்ஜரி முடிச்சுட்டு வந்திருக்காரு.
ம் ம்
ஸோ அவரால் ஆல்ரவுண்டராக அவங்களால யூஸ் பண்ண முடியாது.
ஸோ பேட்டிங் ஆப்ஷன் தான்.
மோஸ்ட்லி பேட்டிங் தான் அவங்க ப்ரிஃபர் பண்ணுவாங்க.
ம்
அப்படி Cameron Green உள்ளே வந்தார்னா லபுஷங்கை வந்து தேர்ட்லேருந்து ஃபர்ஸ்ட் கொண்டு போகும்போது அந்த இடத்த அவர் ஃபில் பண்ண பார்ப்பாரு.
ம் ம் ம்
கேமரூன் கிரீனை அப்படி தான் ஃபில் பண்ணுவாங்க.
ம்
அப்படி இல்லைன்னா Cameron Green இல்லைன்னா இப்போ வெப்ஸ்டர்னு இன்னொருத்தர் இருக்காரு.
ம் ம்
வெப்ஸ்டர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆல்ரவுண்டர்.
ஆல்ரவுண்டர். ம்
கிரீனா வெப்ஸ்டரா அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நம்ம ரீசன்ட் பாஸ்டா பார்க்கறதுனால வெப்ஸ்டர் தான் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்னொன்று என்ன, ஃபீல்டிங்கும் நல்லா பண்ணுவார், நிறைய கேச்சஸ் எடுத்திருக்காரு.
ம்
ஸோ ஆக மொத்தத்தில் வந்து இப்போ வெப்ஸ்டர் தான் வந்து கிரீனுக்கு பதிலாக இருப்பாருன்னு தோணுது.
ம் ம் ம்
இன்னொன்று அந்த தேர்டுங்கிற இடத்த வந்து ஃபில் பண்ணுறது அவராக தான் இருக்கும்னு தோணுது.
ம்
என்ன அதிகபட்சம் இப்போ நம்ம இன்னொன்று யோசிச்சோம்னா ஹேசில்வுட்டும் நம்ம லாஸ்ட்டு ஃபைனல் நடந்துச்சுல WTC ஃபைனலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்தியா கூட வந்து ஓவலில் நடந்துச்சு.
ம் ம்
அதுலேயுமே வந்து இன்ஜுரினால அவர் ஹேசில்வுட் ஆட முடியாமல் போச்சு. அதுக்கு பதிலாக போலான்னு ஒருத்தர் வந்தார்.
ஸ்காட் போலண்ட் நம்மளோட கூட நல்லா பண்ணாரு. ம்
யா, அவர் பண்ணதுனால தான் நம்ம அந்த இது தோத்து போனோம்.
<laughs>
கிட்டத்தட்ட ஹேசில்வுட் மாதிரியான ஒரு லைன் அண்ட் லென்த் பவுலர் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு டீம்ல ஆடுவாங்களா அப்படிங்கிறது ஒரு டவுட் தான்.
ம் ம் ம்
ஏன்னா நீங்க அவங்களுடைய ஸ்குவாட் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா, ஆமா, Pat Cummins இவங்க 2 பேருமே ஒரு செட்டு போடுவாங்க.
ஸ்டார்க்கு ஆல்ரெடி ஒரு இடம், கமின்ஸ் ஒரு இடம் போடுவாங்க.
அதுக்கு அடுத்து ஹேஸ்லுட் போலன்னு ஒரு செட்டு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா அங்க South Africa வுக்கு ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கும்.
பெரிய தலைவலியா இருக்கும்.
ஆல் அவுட்டா பேஸ்க்கு போவாங்களா அப்படிங்கிறது தான்.
ம்.
ஏன்னா போக வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா நீங்க நினைக்கிறத Australia Team செய்யாது.
ம். ம்.
அவங்க எப்போதுமே புதுசாக தான் ஒன்று செய்வாங்க.
ம்.
ஏன்னா அதுக்கு நிறைய பெஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ் அவங்க ஹிஸ்ட்ரியில வச்சிருக்காங்க.
ம். ம்.
ஸோ அவங்க முன்கூட்டியே அவங்களுடைய செலக்டர்ஸை வச்சு என்னென்ன அந்த கண்டிஷனுக்கு அந்த மந்த்ல என்ன மாதிரி வெதர் இருக்கும், எவ்வளோ ஸ்விங் ஆகணும் வரைக்கும் யோசிக்கக்கூடிய ஆட்கள் தான் அவங்க.
ம்.
சேம் அப்படியே நம்ம வந்து பார்த்தோம்னா முழுக்க முழுக்க ஃபுல் ஃபாஸ்ட் பவுலர்ஸை வச்சு போக யோசிக்கலாம். இல்லைன்னா நேதன் லியானை வந்துட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பிளேயர் அப்படிங்கிற பட்சத்தில் அவரை வச்சிருக்கலாம். ஏன்னா அவர் பேட்டிங்லேயும் அவருடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கும், நல்லாவே இருக்கும்.
ம். ம்.
ஆனால் இப்போ England கண்டிஷனில் ஒரு ஸ்பின்னருக்கு வந்து அவ்வளோ இடம் கொடுக்கணும்னு அவசியமும் இல்லை.
ம். ம்.
இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் Australia டீமை பார்க்க வரைக்கும் அவங்க சைடு ரொம்பவே ஸ்ட்ராங்காக தான் இருக்கு.
இப்போ இதுல Steve Smith அப்படின்ற ஒரு பர்சன் டெஸ்ட் அப்படின்னு வந்துட்டாலே அது ஸ்டீவன் ஸ்மித்தோட கோட்டை தான் அது.
ஆமாம்,
ஸோ இந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் அப்படின்றப்ப ரொம்ப ஈகரா இருப்பார், எப்பாடா பேடை கட்டிட்டு இறங்கலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆர்வமா இருப்பார். ஸோ அவருக்கு இந்த சீரீஸ் எவ்வளவு முக்கியமான ஒரு சீரீஸா இருக்க போகுது?
கண்டிப்பா. ஏன்னா இப்போ அவங்க கூட, அதாவது அவங்க சக வயசுல இருக்கிற எல்லாருமே ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டே வராங்க.
ம்.
அதுல இன்னமும் வந்து டெஸ்ட்டுக்குனே வந்துட்டு Joe Root, Kane Williamson, ஆமா ஒருத்தர் போயிட்டாரு.
Kane Williamson, Steve Smith, இன்னும் அந்த ஃபேப் ஃபோர்ல ஒருத்தர் போயிட்டாரு.
இப்போ Steve Smith, கேனுமே கிட்டத்தட்ட இப்போ நல்லா பண்ணிட்டு தான் இருக்காரு ரீசெண்டா. இவங்க வந்து அவங்களுக்கு அன்னைய டேவா இருந்தாலும் அதை அப்படி இல்லைனாலும் அவங்களால உருவாக்கிக்க முடியும்.
ம்.
கண்டிப்பா Steve Smith ஏதாச்சும் ஒன்று பண்ணி தான் ஆகணும். ஏன்னா ஃபைனல்ஸ் இன்னொன்று அவங்க ஆல்ரெடி டிஃபெண்டிங் சாம்பியனு, இன்னொரு தடவை ஜெயிக்க தான் அவங்க பார்ப்பாங்க.
ம். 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 ம்.
அதானே ஆஸ்திரேலியன் மென்டாலிட்டி, அவங்க ஜெயிக்க தான் பார்ப்பாங்க.
ம். ம்.
அதுக்காக கண்டிப்பா Steve Smith அவர் என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு தான் இருப்பாரு.
ம். இதுல முக்கியமா வந்து ஜார்ஜ் பெய்லி தான் வந்து இந்த டீமோட ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்றப்ப அவர் பேசுறப்ப இது வந்து ரொம்ப பேலன்சிங்கான டீமா இருக்க போகுது அப்படின்ட்டு, அதுல வைஸ் கேப்டன்சி வந்து யாரு கொடுப்பாங்க அப்படின்னு யோசிச்சப்ப ஸ்டீவன் ஸ்மித்துக்கே வந்து வைஸ் கேப்டன்சி வந்து கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா ஒரு மிராக்கல்ஸ் பண்ண.
ஸோ வைஸ் கேப்டன்சி மாதிரி ஒரு முக்கியமான ஒரு வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்ல வந்து வைஸ் கேப்டனா நீங்க ப்ரொமோட் பண்றீங்க, ஸ்டீவன் ஸ்மித்தை ப்ரொமோட் பண்றீங்க அப்படின்றப்ப ஸோ அவரோட அந்த டைம் பேன் இருக்குல்ல, அது இன்னும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, அவர் வந்து டெஸ்ட் ஆடுவார் அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாமா?
இல்ல அது இன்டர்நேஷ்னல், அதுவும் ஃபாரின் பிளேயர்ஸை வந்து நம்ம அப்படி சொல்லவே முடியாது.
ம். ம். ம்.
ஏன்னா இப்போ நம்ம ஊர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகிறத வந்து ஒரு பெரிய விஷயமா பேசுவோம்.
ம்.
அங்கே அப்படி கிடையாதுல்ல.
ம். ம்.
ஆயிடுச்சு, முடிஞ்சிருச்சு, அவருடைய லெகசியை முடிச்சுக்கிட்டாரு, அப்படிதான் இருப்பாங்க. மேபி அவர் என்ன யோசிச்சிருக்காருன்னு தெரியல.
ம்.
மோஸ்ட்லி அவர் ஃபோக்கஸ்டு வந்து டெஸ்ட்ல தான் பண்றாரு. இப்போ பென் ஸ்டோக்ஸ் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நான் இனிமேல் டெஸ்ட் தான் ஆட போறேன் அப்படின்ற ஒரு பேஷனா இதை இருக்கிற மாதிரி ஸ்டீவன் ஸ்மித்துக்கும் அந்த பேஷன் இருந்தா அப்படியே கண்டினியூ பண்ணுவார்.
ம். ம். Australia வோட பிளேயிங் லெவன் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
Australia வோட பிளேயிங் 11 வந்து இந்த ஸ்குவாடை பார்த்தா 15 பேருமே ஆட வைக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலி 11s எனக்கு தெரிஞ்சு இப்போ
கவாஜா ஓப்பனிங் வருவாரு. அவரோட கான்ஸ்டாஸா அல்லது வேற யாராவா சர்ப்ரைஸ் பண்ண போறாங்களான்ற ஒரு கேள்வி இருக்கு.
ஆமா, கண்டிப்பா.
கான்ஸ்டாஸா இல்ல வந்து அவங்க வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா வந்து லபுஷேனா ஓப்பனிங் இறங்குவாங்களா?
ஏன்னா கான்ஸ்டாஸ் வந்துட்டு நீங்க இப்போ 4 ஒரு மேட்ச் தான். இதே ஸ்குவாட் தான் வந்து அடுத்து அவங்க ஜூன் 26 ஆட போற இதுக்கு வச்சிருக்காங்க.
ம்.
வெஸ்ட் இண்டீஸ்ல போய் ஆட போறாங்க. வெஸ்ட் இண்டீஸ் டூரு அதுக்கு வச்சிருக்காங்க. அந்த டூர் எங்க அவங்களுக்கு வந்து அடுத்த சாம்பியன்ஸ் டிராஃபி இதுக்கு வந்து பாயிண்ட்ஸ்ல வரப்போகுது.
ம்.
ஸோ அவங்களுடைய இதை முடிச்சோடனே அடுத்தது. ஸோ கான்ஸ்டாஸ்லாம் வந்து அங்கே யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா அது கொஞ்சம் பிச்சர்ஸ்லாம் வந்து ரொம்ப இதாக இருக்கும். இங்கே England கண்டிஷனாக வந்து அவரால் அந்த ஒரு 19 பையனால புரிஞ்சுக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு இது இருக்குல்ல, கேள்வி இருக்கு.
ம். ஓப்பனிங் அதுக்கப்புறம் ஒன் டவுன் பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு லபுஷேன் வேற வருவார். அதுக்கப்புறம் வந்து Steve Smith, அதுக்கப்புறம் பிளேயிங் லெவன் எப்படியெல்லாம் இருக்கும்? கிரீன் கண்டிப்பாக வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ பிரகாரம்?
இல்லை, நான் வந்து ஏன்னா இப்போ உங்களுக்கு
ம். ம். உங்களுடைய பிளேயிங் லெவன் என்ன? Australia எந்தெந்த பிளேயர்லாம் இறக்குவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? உங்களோட பிளேயிங் லெவன் என்ன?
என்னோட பிளேயிங் 11 வந்து Pat Cummins, ஓகே, அப்புறம் Hazlewood, Travis Head, Josh Inglis, Usman Khawaja, and then Labuschagne, Steven Smith, Starc, வெப்ஸ்டராக இருக்கலாம்.
ம். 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 இதுக்கு அடுத்தபடியாக பார்க்குறது South Africa. South Africa team வந்து ஒரு ஃபைனல் மேட்சுக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் ஆன அந்த காதல் கதை அப்படின்றது ரொம்ப ஒரு ஒஸ்டான காதல் கதையாக தான் வந்து இன்ன வரைக்குமே இருந்திருக்கு.
ம்
முக்கியமான மேட்சஸ் எல்லாம் போயிட்டு அவங்க வந்து ஒரு மாதிரி கோட்டை விட்டுருவாங்க. பட் இந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பை பார்க்குறப்ப அவங்களோட டீமோட ஸ்ட்ரென்த்தை வந்து பார்க்குறப்ப ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான டீமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 6 பவுலர் கிட்ட வந்து ரொம்ப கடப்பாறையான ஒரு பவுலர்லாம் வச்சிருக்காங்க.
ம்
லுங்கி கிடியெல்லாம் வந்து உள்ளே வந்திருக்காரு, ரபடா உள்ளே இருக்கிறாருன்றப்ப ஸோ இந்த டீமை பார்க்குறப்ப நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த டீமோட ப்ளஸ்ஸாக நீங்கள் என்ன பார்க்குறீங்க? தமிழ்நாட்டை சேர்ந்த முத்துசாமி அப்படின்ற ஒரு பிளேயரும் வந்து சவுத் ஆஃப்ரிக்காவுக்காக வந்து டெபியூ பண்ண போறாரு, அதுவும் முக்கியமான ஒரு மேட்ச்சில். ஸோ இந்த டீம் பற்றின உங்களுடைய இனிஷியல் தாட்ஸ் என்ன?
இப்போ South Africa வந்து பக்கா யங்ஸ்டர் டீமாக இருக்குது. இது வரைக்கும் நம்ம பார்த்துருந்த சவுத் ஆஃப்ரிக்காவில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்னு பார்த்தா இதில் வந்து அதிகபட்சம் டேவிட் மில்லர் இருந்துட்டு இருப்பாரு. இப்போ இதில் அதிகபட்சம் பவுமாவும் மில்லரும் தான் இருக்காங்க.
ம்.
சாரி, பவுமாவும் மார்க்ரம் தான் இருக்காங்க.
ம். ம்.
மற்றபடி இது பக்கா யங்ஸ்டர் டீம். முழுக்க முழுக்க வந்துட்டு இப்போ இவங்க கோச் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இங்கிலீஷ் கண்டிஷன்ஸ்க்கு பார்த்து தான் இதை நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம்.
Because வந்து ரெண்டு டீமுக்குமே இது வந்து ஒரு அவே கேம்.
ம்.
இன்னொன்று England அப்படின்னாலே அவங்க வெதர் கண்டிஷன்னாலே வந்துட்டு பேஸுக்கு வந்துட்டு நல்லாவே ஸ்விங் ஆகும். அந்த ஹியூமிடிட்டிக்கு ரொம்ப ஸ்விங் ஆகும்.
ம். ம்.
ஈஸியாக வந்து பேஸை வச்சு ஈஸியாக முடிச்சிடலாம்.
ம்.
அடித்தோம்னா பிச்சுட்டு போகும். அட் the same time மாட்டுனுச்சுன்னா
அதாவது பவுலருக்கு அந்த டே பவுலரோட டேவா இருந்துச்சுன்னா ஸ்டெம்பு பிச்சுட்டு போகும்.
யா அதுவும் செம்ம இதாக இருக்கும். லார்ட்ஸில் வேற, லார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் பிச்சு ப்ளஸ் ஃப்ளாட், அது வெல் பேலன்ஸ்டாக இருக்கும்.
ம்.
பேட்ஸ்மேனுக்கும் சப்போர்ட் பண்ணும், பவுலருக்கும் சப்போர்ட் பண்ணும்.
வெதரை பொறுத்து தான் முடிஞ்ச அளவுக்கு இருக்கு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து மொத்தம் 12 மேட்ச்ல வந்து 8 மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. இவங்க தான் வந்து டேபிள் டாப்பர். South Africa தான் வந்து நீங்க டேபிள் டாப்பர்.
ம்.
அந்த ரெண்டாவது இடத்துக்கு தான் கஷ்டப்பட்டு போராடி Australia பிடிச்சி வந்துட்டாங்க. இப்போ ஃபைனல்ஸ்க்கு வந்துட்டாங்க. இப்படி ஒரு ஸ்ட்ராங்கான டீமா இருக்கிற இதுல வந்துட்டு ஆல்ரெடி விளாண்ட ஸ்குவாட்லேருந்து ஒரு 2 பேரை மாத்திருக்காங்க.
ம். ம்.
Because groin இன்ஜிலேருந்து வந்துட்டு இங்கிடி உள்ள வராரு. திரும்பி இங்கிடி உள்ள வர்றது வந்து அவங்களுக்கு ரொம்ப பெரிய ப்ளஸ்.
ம்.
ஏன்னா ரபாடாவோட பேஸும் இங்கிடியோட அந்த கிட்டத்தட்ட ஹேசல்வுட் மாதிரியான ஒரு பவுலர் இங்கிடி.
ம். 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 ஆமா.
ஸோ செம்ம ஒரு டீமுக்கு வந்து ஒரு நல்லாவே பலம் சேர்க்கும். இப்போ அவங்களும் வந்து டாப் ஆர்டர் பேட்டிங் பார்த்தீங்கன்னா ஜாசி இல்லை ரிக்கல்டன், மார்க்ரம் இந்த 3 பேரை வச்சு இது போயிடுவாங்க.
ம்.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு கடப்பாறையான ஒரு ஃபோர்ட்டா அந்த ஒரு 4, 5, 6 அந்த கேட்டகரியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டப்ஸ் இருக்காப்புல, பெடிங்கம் இருக்காங்க, Bavuma இருக்காங்க.
ம்.
இவங்க வந்து ரொம்ப அதை தாக்கு பிடிச்சி இது பண்ணிடுவாங்க. இன்னொன்று ஸ்டப்ஸ் பார்த்தீங்கன்னா T20யும் நல்லா ஆடுறாரு, ஒன் டேவும் நல்லா ஆடுறாரு.
ஆ. எனக்கு ஸ்டப்ஸு கிட்ட மேட்ச் நான் ஒரு சில இன்னிங்ஸ் அவரோட இதெல்லாம் பார்க்குறப்ப, டெஸ்ட் ஈவன் டெஸ்ட்டாக இருந்தாலும் சரி, அந்த சென்சிபிள் பேட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, உங்களால் வந்து மேட்சை கொண்டு போகிறதுன்றது அது வந்து South Africa வில் ரொம்ப மிஸ் பண்ணுவோம். நிறைய பிளேயரை வந்து பார்க்குறப்ப நல்லா டேலண்ட் இருக்கும், ஆனால் அந்த மேட்ச் எடுத்துகிட்டே போக மாட்டாங்க. ஆனால் அப்படி பார்க்குறப்ப அந்த ஸ்டப்ஸ் மாதிரியான பிளேயர்லாம் வந்து அது South Africa கிடைச்சது ஒரு பெரிய வரம் தானே.
இல்லை, அவரு கிட்டத்தட்ட சூப்பர் ஸ்டார், என்ன ஃபியூச்சர் சூப்பர் ஸ்டார் தான் அவர்லாம்.
ம். ம். ம்.
இப்போ அவர் விளையாடுற ஒவ்வொரு மேட்சும் பாருங்க. இப்போ டெல்லி நம்ம எக்ஸாம்பிளுக்கு நம்ம மக்கள் எல்லாருமே பார்க்குற மேட்சான டெல்லியே எடுத்துக்கிட்டோம்னா எவ்வளோ மேட்ச் வந்து அவர் கீழே போன டீமை வந்து நிறையா கொண்டு வந்திருக்காருன்னு நம்ம பார்க்கலாம்.
ம். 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 ம்.
இன்னொன்று ஸ்பின்னரை அவ்வளோ சூப்பராக ஆடுறாரு. ஒரு சவுத் ஆப்பிரிக்கன் வந்து ஸ்பின்னரை இவ்வளோ அழகா ஒரு கிளாசிக்காக ஸ்ட்ரெயிட் பேட் ஆடுறது வந்து ரொம்ப இது.
ம்.
இப்போ நம்ம ஊர் பசங்களே வந்து ஸ்பின் ஆட தெரிஞ்ச பசங்கன்னு சொல்றவங்களே குறுக்கு விட்டுட்டு இருக்காங்க.
ம்.
பட் இவர் அவ்வளோ ஸ்ட்ரெயிட்டாக ஆடுறாரு.
ம்.
ஒவ்வொன்றும் ரிவர்ஸ் ஸ்வீப் கூட அவ்வளோ அழகா ஆடுறாரு.
ம். ம்.
மாட்டவே மாட்டேங்கிறாரு. கண்ணாபுண்ணான்னு ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடல.
கரெக்ட். ம். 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 ம்.
அதான் மேட்ரு. பால் என்ன பாலோ லூஸ் பாலை பனிஷ் பண்றாரு.
பனிஷ் பண்றாரு. ம்.
ஸ்டப்ஸ், பெடிங்கம், Bavuma இவங்கெல்லாம் கொஞ்சம் அந்த இடத்த வந்து தாக்கு பிடிச்சிருவாங்க. இன்னொன்று Bavuma வந்து கேப்டன் ப்ளஸ் மார்க்ரமோட இதுவும் இருக்கும், அங்கே கான்ட்ரிபியூஷனும் அங்கே கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
மார்க்கம் வந்து நல்லாவே ஒரு பெரிய கேப்டன். பட் நம்ம வெளில வந்து அது கொஞ்சம் ஹைடாகவே போயிட்டு இருக்கு.
ம்.
பவுமாவுக்கு இது ஜெயிச்சா ஒரு அங்கே ஒரு பெரிய நல்ல விஷயமாவும் இருக்கும் பொலிட்டிக்கலாக பார்த்தாலும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு விஷயமும் சொல்கிறேன். ஏன்னா நிறையவே அவரை வந்து கலாய்ச்சிருக்காங்க, பாடி ஷேமிங் பண்ணியிருக்காங்க.
ம். நல்ல டெஸ்ட் பிளேயர் அவரு. பயங்கரமான பிளேயர் அவரு.
ஆமாம், அவருடைய ஹைட்டுக்கு யான்சன் கூட நிற்கும் போது அவர் இடுப்பளவு தான் இருப்பார். இருந்தாலும் தைரியமா எனக்கு வேணானே அவர் சொல்லியிருக்காரு. நிறைய இடத்துல எனக்கு இந்த கேப்டன்சியே வேணான்னு இருக்காரு. இருந்தும் அவரை வழியை திணிச்சு இது பண்ணி பட் ஏதோ ஒரு இது பண்ணியிருக்காருல, ஃபைனல் வரைக்கும் இப்போ கொண்டு வந்தாச்சு.
ம். ம். ம்.
ஜெயிக்கிறது இனிமேல் அவங்க கையில தான் இருக்கு.
இந்த பவுலிங் லைனை பொறுத்த வரைக்கும் South Africa வோட பவுலிங் லைனப் வந்து Australia வை டிஸ்டர்ப் பண்ணுமா?
டிஸ்டர்ப் பண்ணுமான்னு கேட்டால் மிராக்கல்ஸ் பண்ணுறவங்க தான் சவுத் ஆப்பிரிக்கன்ஸ்.
ம்.
ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் ஹிஸ்ட்ரி எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா 430 ரன் அடிக்கும் போது அதை ஒரே நாள்லேயே அடித்தாங்க திரும்பி.
ம்.
ஸோ அவங்களுக்குள்ள ஒரு வெறி இருக்கும். பட் அது ஃபைனல்ஸுங்கும் போது தான் பயமாக இருக்குது.
ம்.
இப்போ நீங்கள் பவுலர் பற்றி கேட்டிங்களா ப்ரோ? இப்போ நீங்கள் அவங்க இதில் நல்லா பார்த்தீங்கன்னா இப்போ முல்டர், யான்சன் இருக்காங்க. இது இல்லாமல் ரபாடா, இங்கிடி இந்த மாதிரி இருக்காங்க.
ம். ம்.
இப்போ யான்சன் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்துட்டு கட்டர்ஸ் இந்த மாதிரி போடக்கூடிய ஆட்கள்.
ரொம்ப பேஸ்லாம் இருக்காது. பட் அவருடைய ஹைட்டுக்கு அழகா போட்டாலே நல்லாவே இதாக இருக்கும்.
ம்.
இன்னொன்று England மாதிரியான கண்டிஷனுக்கு யான்சன் வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆவார்.
ம்.
அதே போல் இங்கிட்ட ரபாடோட பேஸ் வந்துட்டு அப்படியே அலசிரும், கண்டிப்பாக அலசிரும்.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களும் அவங்கள மாதிரியே ஸ்பின்னர்ஸ் 2 பேர் எடுத்து வச்சிருக்காங்க.
ம்.
ஒருத்தர் வந்து மகாராஜா, இன்னொருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Senuran Muthusamy.
கேசவ் மகாராஜ். ம்.
இவர் பார்த்தீங்கன்னா இந்திய வம்சாவளி, அதாவது இவங்க ஆன்செஸ்டர் வந்து நாகப்பண்டத்தை சேர்ந்தவங்களாம்.
ம்.
ப்ளஸ் வந்து இவர் இன்டர்நேஷ்னல் டெபியூட் வந்து 2019 பண்ணியிருக்காரு. ஒரு left arm orthodox.
ம். ம்.
But prefer பண்ணுவாங்களா?
rare commodity இல்ல லெஃப்ட் ஹேண்ட் இதுன்றப்ப ஒரு மாதிரி.
யா, கண்டிப்பா. பட் அது வந்து ஸ்பின்னர்ஸ்க்கான பிச்சான்னு தெரியல.
ம். ம். ம்.
ஸ்பின்னர்ஸ்க்கான பிச்சுனா கண்டிப்பா வந்து ஆர்த்தடாக்ஸ், லெஃப்ட் ஆர்ம் ஆர்த்தடாக்ஸ் வந்து ஒரு செம ரேர் கமாடிட்டி தான். பார்க்கலாம். பட் என்ன நடக்குதுங்கிறது அன்னைக்கு தான் தெரியும்.
ம். ஓகே. இந்த 2 டீமை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த டீமோட பிளேயர்ஸ் வந்து கீ பிளேயர்ஸாக இருப்பாங்க வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பொறுத்த வரைக்கும்?
கண்டிப்பா ஆப்வியஸ்லி இங்கே Pat Cummins அண்ட் then வந்துட்டு Travis Head.
பேட்டிங்ல Travis Head. ம்.
யா, இங்கே வந்துட்டு கண்டிப்பா ரபாடா நான் இது பண்ணுவேன். அங்கே ஸ்டப்ஸ் சொல்லுவேன்.
ம். ஓகே. இந்த 2 டீமோட ப்ளஸ் அண்ட் மைனஸ் வந்து நம்ம பேசியிருக்கோம். இது எப்படி நடக்க போகுது அப்படின்றத பற்றி நம்ம இன்னும் விரிவாக பேசலாம். உங்கள் கருத்துக்கும் உங்கள் நேரத்திற்கும் நன்றி.
கண்டிப்பா.
Thank you.
ரொம்ப thank you.